என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கிறிஸ்தவம் ஒரு இனிய அனுபவம் என்னும் இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு அவர் இனிய அனுபவங்களை கொடுக்க விரும்புகிறார். ஒவ்வொரு நாளும் புதிய அனுபவங்களையும் இனிய அனுபவங்களையும் ஆண்டவர் நமக்கு தருவார். பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்தவத்துக்கு எதிராக கேள்வி எழுப்புகிறவர்கள், வேத வசனத்திற்கு விரோதமாய் பேசுகிறவர்கள், இயேசு கிறிஸ்துவின் தெய்வீகத்தையே மறுதளிக்கிறவர்களுக்காக நாங்கள் இந்த நிகழ்ச்சியை அவர்களுக்கு பதில் கொடுக்கும் வண்ணமாக நாங்கள் ஒளிபரப்பி வருகிறோம். தேவன் தாமே இந்த நாளிலும் கூட உங்களோடு கூட ஆண்டவர் பேசுவாராக. தொடர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்க. இன்னைக்கும் உங்களுடைய பலருடைய கேள்விகளுக்கான பதிலை நாம் பேச போகிறோம். நிச்சயம் உங்களுக்கும் இந்த நாள் ஒரு இனிய அனுபவமாக மாறும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பேசலாடனே தொடர்ந்து நம்முடைய ப்ரோக்ராம்ல அநேகர் தொடப்படுறாங்க.
பேசலாம்.
அநேகருடைய விடுதலைகளை நாம் பார்க்கிறோம்.
கண்டிப்பாண்ணே.
ஒருவேளை பல தேசங்கள்ல இதனால நம்ம யூடியூப்லேயோ மற்ற சோசியல் மீடியாஸ்லேயோ நம்முடைய இந்த கிறிஸ்தவ ஒரு இனிய அனுபவம் வெளியே போகும்போது நிறைய பேருக்கு அது ஒரு ஐ ஓப்பனிங்காக மாறிட்டு வருது. அது வந்து உண்மையாக எப்படி ஆண்டவருக்கு நன்றி சொல்லன்னு தெரியல. கர்த்தர் நல்லவர். நிறைய சாட்சிகளை நம்ம இப்போ கேள்விப்பட்டுருக்கிறோம். பின்மாற்றத்தில் போன நிறைய கிறிஸ்தவ இளைஞர்கள் இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்வதற்கும் இன்னைக்கு அதில் சிலர்லாம் ஊழியமே செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நிலையில கர்த்தர் இன்னைக்கு அவங்கள வச்சிருக்கிறாரு. ஸோ நம்ம அதிகமாய் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தர் நல்லவர்.
ஆமா,
நம்ம ஏற்கனவே என்ன இந்த Barnabas சுவிசேஷம் இதை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம பேசியிருக்கிறோம். இதை ஒரு 30 நிமிஷம் நம்ம இதை வந்து தெளிவாக நம்ம இதை பேசுகிறோம். ஆனால் கூட இன்னைக்கும் வந்து இந்த Barnabas சுவிசேஷத்தை குறித்து இன்னைக்கு பேசுறாங்க. அதாவது Barnabas சுவிசேஷம் அப்படின்னும் போது Barnabas வந்து இயேசுவினுடைய சீடன் அப்படின்ற ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. ரெண்டாவது, மற்ற வேதங்கள் எல்லாம் மாற்றப்பட்டு விட்டது, Barnabas சுவிசேஷம் மட்டும் மாற்றப்படவில்லை அப்படின்ற ஒரு வாதத்தையும் வைக்கிறாங்க. ஸோ Barnabas சுவிசேஷத்துல இயேசு கிறிஸ்துவனுடைய மரணம் பற்றி குறித்து வாசிக்கிறோம். அதாவது அவர் மரிக்கவில்லை என்பதை குறித்து வாசிக்கிறோம் அப்படின்றதையும் வைக்கிறாங்க. நம்ம இன்னும் கொஞ்சம் தெளிவாக இந்த வாரம் நம்ம பேசினா நல்லா இருக்கும். அது இன்னும் சிலருக்கு அது பிரயோஜனமா இருக்கும். போன முறை நம்ம பேசாத சில இன்ஃபர்மேஷன் நம்ம பேசுவோம். ஆனாலும் கொஞ்சம் நம்ம ஒரு அவுட்லைன் கொடுத்துட்டு போனா நல்லா இருக்கும். நான்
நிச்சயமா நிச்சயமான. அதாவது இந்த Barnabas விசேஷம் அப்படிங்கிறத வந்து ஏன் வந்து முன்னிலைப்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிட்டோம்னா தான் இதனுடைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். என்னன்னா, குறிப்பாக தங்களுடைய வேதத்துல இயேசு கிறிஸ்துவனுடைய மரணத்தை குறித்து இருக்கக்கூடிய விஷயங்களை பரிசுத்த வேதாகமத்தில் பார்த்தீங்கன்னா நேர்முரணாக இருக்கு. பரிசுத்த வேதாகமம் இயேசு கிறிஸ்துடைய மரணமும் உயிர்த்தெழுதலும் அது முன்பாகவே அறிவிக்கப்பட்டது, அதன்படியே நடைபெற்றது, அது நடந்தது அப்படிங்கிறதுக்கு ஆதாரங்களும் இன்றைக்கு இருக்கக்கூடிய வரலாற்று ஆதாரங்களும் சரி, வேதாகமத்தினுடைய அடிப்படை சத்தியங்களும் சரி, அதுதான் சரியானது அப்படிங்கிறத நமக்கு தெளிவாக போதிக்கிறது. ஆனால் இதை மறுக்கிறதுக்காக ஏறக்குறைய 600 வருஷத்துக்கு பிறகு தங்களுடைய வேத புத்தகத்தை வைத்து என்ன பண்ணுறாங்க, இயேசு கிறிஸ்துடைய மரணத்தை குறித்து ஒரு சந்தேகத்தை உண்டு பண்ண விரும்புகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவுடைய மரணம் அப்படிங்கிறது வந்து யூதர்களாலும் ரோமர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். ஏன்னா ரோம போர் சேவகர்கள் அதை இயேசுடைய மரணத்தை உறுதி செய்திருக்கிறார். அதை நம்ம வேதத்தில் தெளிவாக பார்க்குறோம். அதுக்கு பிறகு அவர்கள் கல்லறையில வைத்தார்கள், அதற்கு சேவகர்களை வந்து பாதுகாப்புக்கு வச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட விஷயங்களை என்ன உறுதிப்படுத்தினா இயேசுடைய மரணத்தை அங்கே வந்து உறுதிப்படுத்துகிறது. உயிர்த்தெழுதல் அப்படிங்கிறது இவர்கள் நம்பவில்லை, அதுதான் உண்மை. ஆனால் இயேசுடைய உயிர்த்தெழுதல் அப்படிங்கிறது நடைபெற்ற ஒன்று. அது இன்றைக்கு வரைக்கும் விசுவாசிக்கப்பட்டு வருகிறது. இன்றைக்கு அதனுடைய நன்மைகளை நம்ம பெற்றுக்கொண்டு வருகிறோம்.
அதுக்கும் கூட லஞ்சத்தை கொடுத்து, ஏன்னா மத்தேயு ஆமா 28 அதிகாரத்துல பொய் சொல்ல சொல்றாங்க.
பொய் சொல்லு,
ஸோ அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு.
பணத்தை கொடுத்து சொல்றதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இது வரலாறுகள்ல பதியப்பட்ட உண்மை.
பட்டது
இயேசு மரித்தார், அதுல எந்த மாற்று கருத்து
இல்லை. இந்த வரலாறையே முதல் 6 நூற்றாண்டுகள் வரலாற்றினுடைய பதிவு இது.
கண்டிப்பா
சரியா? கடைசியில வந்து ஒரு திடீர்னு அந்த வரலாற்று பதிவையே ஒருத்தர் மாற்றி அமைக்கணும் போது எவ்வளோ பெரிய கேள்வி வருது.
அதுதான் இப்ப நீங்க சொல்றதுதான். அதாவது ஒருத்தர் வந்து மாற்றி அமைச்சிட்டு இங்க ரொம்ப விவரமா அங்க சொல்ற விஷயம் என்னன்னா, இதுலதான் இங்க நம்ம ரொம்ப கவனிக்கணும். அவங்க வந்து ஒரு பொய்யை சொல்லும் போது அதுக்கு அடிஷ்னலா என்ன சொல்றாங்க அப்படின்னா அதுக்கான காரணத்தையும் சொல்லி சொல்றாங்க. என்ன வரலாற்று பதிவு அப்படின்னா அவங்க என்ன சொல்றாங்க, இயேசு வந்து அப்படியே எடுத்துக்கொள்ளப்பட்டார் அப்படின்னு சொல்லலை, இயேசுவை போல ஒருத்தர் மாற்றப்பட்டார்னு சேர்த்து சொல்றாங்க. அப்போ வரலாற்று பதிவின்படி இருக்க ஒரு ஆள் அடிக்கப்பட்டார்ல, அது உண்மைதான். அவங்க சொல்ற விஷயம் அது இயேசு இல்லை.
அது இயேசு இல்லை.
அப்போ அவங்களுடைய பேட்டர்ன் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. வரலாற்று பதிவுல இயேசு ஒருத்தர் மரித்திருக்கிறார், இயேசு மரித்தாருங்கிறது வரலாற்றுல பதிவாயிருச்சு. இது எப்படி மாத்துறது? அப்போ ஒரே வழி என்னது, இயேசு மாதிரி இன்னொருத்தரை மாத்திட்டாரு, இயேசு எடுத்தாச்சு, அங்க அறையப்பட கொண்டு போனவரும் அறையப்பட்டவரும் இயேசு இல்லை அப்படிங்கிறதான் இவங்களுடைய வாதமா இருக்கு.
ஏன் அப்போ 600 வருஷம் 6 நூற்றாண்டு அந்த கடவுள் மறைக்கணும்?
இது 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 வந்து நம்ம வந்து பல இதுல கேட்டுட்டோம். அதாவது இந்த 6 நூற்றாண்டுகள்ல யாரெல்லாம் நீங்க ஏமாத்துனீங்க அப்படிங்கிறது தான். அதாவது அங்கிருந்து அவருடைய சீஷர்களை ஏமாந்தாங்க, அவருடைய தாயார் ஏமாந்தாங்க, அந்த காலத்துல வாழ்ந்த யூதர்களை ஏமாந்தாங்க, ரோமர்களை ஏமாந்தாங்க. உலகம் முதல்ல 6 நூற்றாண்டுகளும் எல்லா மக்களும் ஏமாந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் நான் ஏற்கனவே சொல்லிக்கேன், நம்ம வரைக்கும் வந்து இயேசு மரித்தார், அவர் அடக்கம் பண்ணப்பட்டார், உயிரோடு எழுந்தார் நம்ம நம்புறோம் அப்படின்னா நாம இன்னைக்கும் வேதத்தை நம்புறோம் அப்படிங்கிறது தான் காரணம். அப்ப இதுக்கெல்லாம் காரணமா இருந்தது அவங்க கடவுள் அப்படின்னும் போது இது கடவுள் இப்படி செய்வாரா அப்படிங்கிற ஒரு கேட்டகரிக்குள்ள யோசிக்கும் போது மிக மோசமான ஒரு விளைவை தான் தரும்.
ஆனால் அந்த விஷயத்துக்குள்ள வரும்போது இவங்களுக்கு எந்த ஒரு அடிப்படை ஆதாரம் கிடையாது. இப்படி ஒரு விஷயத்தை நம்ம சொல்றதா இருந்தால் யாருக்கு வேணாலும் நான் சொல்லலாம். இப்ப நான் சொன்ன பாருங்க, இப்ப நீங்க யாரை வேணாலும் சொல்லலாம். எங்க அப்பாவை சொல்லலாம், எங்க தாத்தாவை சொல்லலாம், இப்படி யாரை வேணாலும் சொல்லலாம். எங்க அப்பா தாத்தா சாகவே இல்லைங்க, எங்க தாத்தா உயிரோடையே போயிட்டாரு, அப்ப செத்தது யாருன்னா எங்க தாத்தா மாதிரி ஒரு ஆள் வந்து கடவுள் மாத்திட்டாரு இப்படின்னு கூட சொல்லிக்கலாம். இப்ப இது யாருக்கு வேணாலும் நம்ம சொல்லலாம். ஏதோ ஒரு தலைவர் பேரை கூட சொல்லிட்டு எங்க தலைவர் வந்து சாகவே இல்லைங்க, அவர் மாதிரி ஆள் தான் வந்தாங்க, அவர் உயிரோடு போயிட்டார், இப்படி யாரை வேண்டுமானாலும் நாம் இதில் இணைக்கலாம். அதுதான் நான் சொல்ல வரேன். அப்ப இது வந்து ஒரு தப்பான முன்மாதிரி. இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடைபெறுவதற்கு வாய்ப்பே இல்லை. கடவுள் ஒருவரை போல இன்னொருத்தரை மாத்தி ஏமாத்தி தூக்க வேண்டிய அவசியம் கடவுளுக்கு கிடையாது.
அதான் கடவுள் தன்னுடைய வல்லமையை காமிச்சிருக்கலாம்.
அதுதான் ஒரு முதல் விஷயம். தூக்கணும்னு நினைச்சா தூக்கிடணும், அதுதான் கடவுளுடைய இது. ஒரு ஆளை வந்து எடுக்கணும்னு நினைச்சிருந்தாருன்னா அவர் எடுத்துருவார். அதுல வந்து இன்னொருத்தர் முகத்தை மாத்தி கடவுளுடைய இயலாமை மாதிரி அவங்க முன்னாடி எப்படி தூக்கிட்டு போயிட்டோம்னா கண்டுபிடிச்சிருவாங்களேங்கிற மாதிரி நம்ம தான் வந்து கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எல்லாம் ஏமாத்துவோம். கடவுளுக்கு அப்படிப்பட்ட ஒரு இதெல்லாம் கிடையாது. அதனால இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து தெளிவா தெரியும். ஆனா இப்போ இவங்க என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, வேதாகம சத்தியத்தை குழப்புறதுக்கு என்ன வழி அப்படின்றத யோசிக்கிறாங்க. அப்ப யோசிக்கும் போது இவங்களுக்கு வந்து பல்வேறு விதமான கட்டுக்கதைகளை அவிழ்த்து விடுவதற்கு தயாராகிறாங்க. அதுல ஒரு மிக முக்கியமான கதை தான் பார்த்தீங்கன்னா இந்த Barnabas சுவிசேஷம் அப்படிங்கிற ஒரு போலி கதை. இந்த கதையை வந்து எங்க எழுதுறாங்க, எப்ப எழுதுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இதனுடைய வரலாறுகள், இதனுடைய எழுத்து நடைகள் இதெல்லாம் 12ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு எழுதப்பட்ட ஒரு புத்தகம். 12ல இருந்து 14ஆம் நூற்றாண்டுக்குள்ள எழுதப்பட்ட ஒரு புத்தகமாக தான் இது கால்குலேட் பண்ணப்படுது. இது மூல எபிரேய கிரேக்க பாஷைகள்லையும் கிடையாது, இது வந்து லத்தீன் பாஷையில தான் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பல இடத்துல வந்து இந்த புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய ஆண்டு வந்து 14ஆம் நூற்றாண்டு, அதாவது இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு 14 நூற்றாண்டு கழிஞ்சு 12ல இருந்து 14 நூற்றாண்டு கழிஞ்சு எழுதப்பட்ட ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துக்குள்ள எத்தனையோ தவறுகள், வரலாற்று பிழைகள் இப்படி நிறைய இருக்கு. நம்ம இதை எடுத்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். இன்னும் சொல்ல போனா இந்த புத்தகத்தை எடுத்து நம்ம வந்து அவர்களுடைய வேதத்துக்கே இது எந்த அளவுக்கு முரண்படுது அப்படிங்கிறத பல விஷயங்களை நம்ம சுட்டி காட்டியிருக்கிறோம். தனக்குத்தானே முரண்படு. இப்ப இந்த புத்தகத்தை எழுதின ஒரு நபர் எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு இவங்க சொல்றாங்க, இவங்களுடைய நம்பிக்கைக்காக இவங்க எடுத்துக்கிறாங்க. எதுக்கு இந்த புத்தகத்தை ஏன் இவங்க எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம், இயேசு கிறிஸ்து மரிக்கவில்லை, அவர் வந்து அப்படியே எடுத்துக்கொள்ளப்பட்டாருங்கிறதுக்கு ஆதாரமா இந்த புத்தகத்தை உள்ள நுழைக்கலாம் அப்படின்னு விரும்புறாங்க. அதுக்காக இவங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த Barnabas என்பவர் இயேசுடைய சீடர்களில் ஒருவராக இருந்தார், அவர் தான் வந்து சரியா எழுதினார் இப்படின்னா சொல்ல வராங்க. முதல்ல வந்து நம்முடைய சுவிசேஷங்கள், நம்முடைய சுவிசேஷ புத்தகங்கள் எல்லாமே கிபி 45லேருந்து கிபி 90க்குள்ள எழுதப்பட்டவை. நம்மகிட்ட இருக்கிற இன்னைக்கு இருக்கிற அத்தனை புத்தகங்களும் கிபி 45லேருந்து கிபி 90க்குள்ள எழுதப்பட்டது, நிரூபிக்கப்பட்டது, ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மைகள். நம்முடைய வேதத்தினுடைய மூல பிரதிகள், அதனுடைய மொழிபெயர்ப்புகள் எல்லாமே 2ஆம் நூற்றாண்டு 3ஆம் நூற்றாண்டுல இருந்து இருக்கு நம்மகிட்ட. அப்போ இதுல நம்ம தெளிவா புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த பர்னபா என்கிற நபர் வந்து முதல்ல இயேசு கிறிஸ்துவுடைய சீடர் அல்ல. 4 சுவிசேஷங்களும் தெளிவாக நமக்கு அதை சொல்லுது. இயேசு கிறிஸ்துவுடைய சீடராக அவர் இருக்கல, அந்த 12 பேர்ல ஒருவராக அவர் இருக்கல அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அப்ப அவர் வந்து அப்போஸ்தலனாகிய பவுலுடைய காலத்துல இருந்தவர். அவர் சபைக்கு திருச்சபையினுடைய ஆதி திருச்சபையினுடைய மிக முக்கியமான நபராக இருந்தவர். அதுல எந்த மாற்று கருத்தும் நமக்கு கிடையாது. ஆனால் அந்த பர்னபா ஒரு சுவிசேஷத்தை எழுதினார் என்று வேத புத்தகம் சொல்லவில்லை முதல்ல. ரெண்டாவது, அவர் எழுதியிருந்தாலும் கூட, ஒருவேளை பர்னபா சுவிசேஷம் எழுதியிருந்தால் நிச்சயமாக சில உண்மைகள் அதில் இருந்திருக்கும், உண்மையான விஷயங்கள் அதில் இருந்திருக்கும். ஆனா அடிப்படையாகவே பல விஷயங்கள் போலியாகவும், இந்த நம்ம கிட்ட வந்து குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்களே அவங்களுடைய பல கற்பனை கதைகளும் இதுக்குள்ள இருக்கு. அதான் ரொம்ப முக்கியமான, இந்த நமக்கு எதிராக வைக்கக்கூடிய வாதங்கள் வைக்கக்கூடியவர்கள் எழுதியிருக்கிறதான கற்பனை கதைகள் அந்த பர்னபா சுவிசேஷத்துக்குள்ள இருக்கு. அவர் யூடியூப்ல வரும்போது கூட நம்ம இந்த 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 வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்ம வந்து சில லிங்க்குகளை கொடுப்போம். அந்த லிங்க்லேயே எல்லா விஷயமும் நீங்க பார்க்க முடியும். இந்த பர்னபா சுவிசேஷத்தை குறித்த முழு விஷயங்களும் நம்ம அதில் பேசியிருக்கோம். ஆனால் இந்த இதில் வந்து நம்ம மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பர்னபா சுவிசேஷம் ஒரு அடிப்படை, அந்த பர்னபா சுவிசேஷத்தை எழுதிய நபர் ஒரு சாதாரண அடிப்படை அறிவையோ அல்லது சாதாரண ஒரு அறிவையோ பெற்றிருக்கவில்லை அப்படிங்கிறத கூட நம்ம புரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது அவருக்கு வந்து அந்த அடிப்படையான ஒரு விஷயம் தெரியல அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதாவது உதாரணத்துக்கு பர்னபா சுவிசேஷத்தினுடைய ஆரம்பம், அதனுடைய தொடக்கம் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகிற்கு இறைவனால் அனுப்பப்பட்ட ஒரு புதிய தீர்க்கதரிசியும் கிறிஸ்து என்று அழைக்கப்பட்டவருமாகிய இயேசுவின் உண்மையான நற்செய்தி, இவருடைய அப்போஸ்தலனாகிய பர்னபா என்பவர் எழுதிய நற்செய்தி. கிறிஸ்து என்று அழைக்கப்பட்ட நசரேயனாகிய இயேசுவின் அப்போஸ்தலர் பர்னபா அமைதியையும் ஆறுதலையும் விரும்பும் உலகில் வாழும் ஒவ்வொருவருக்கும் எழுதி கொள்வது. இப்படிதான் இந்த சுவிசேஷத்தை இவர் ஆரம்பிக்கிறார்.
மற்ற எல்லா சுவிசேஷத்துக்கும் இது எவ்வளோ அந்த எழுத்து நடையிலேயே
ஆமா ஆமா, இதுல ஆரம்பிக்கிறார். இதுல ஆரம்பிக்கும் போது அவர் வந்து Gospel of Jesus called Christ அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அதாவது இது ஆங்கிலத்திலிருந்து நம்ம மொழிபெயர்த்தது. அதாவது இயேசு கிறிஸ்து, அதாவது எப்படின்னா இயேசு அதாவது கிறிஸ்து என்று அழைக்கப்பட்ட இயேசு அப்படின்னு சொல்றார். அப்போ இதைத்தான் வந்து அவர் வந்து தெளிவுபடுத்த அந்த இது எழுதும்போது ஆரம்பத்திலேயே கிறிஸ்து என்று அழைக்கப்பட்ட இயேசு அப்படின்னு தொடங்குகிறார். இதை நீங்க பார்த்துக்கலாம். இப்ப இந்த இயேசு கிறிஸ்து, இந்த கிறிஸ்து என்ற பெயர் வந்து அவருடைய பிறப்பிலிருந்து கொடுக்கப்பட்ட பெயர் அல்ல, இது வந்து ஒரு அடைமொழி. கிறிஸ்து என்னது? அபிஷேகம் பண்ணப்பட்டவர், அனுப்பப்பட்டவர் அப்படிங்கிறது. இதற்கு ஒத்த எபிரேய வார்த்தை என்ன? மெஸ்ஸியா, மசிஹா அல்லது மெஷியா அப்படிங்கிறது தான் வந்து இதனுடைய ஒத்த எபிரேய பதம். இதை தமிழ்ல நம்ம மொழிபெயர்க்கும் போது தான் வந்து என்ன பண்றோம்? கிறிஸ்துன்னு மொழிபெயர்க்கிறோம். ஆங்கிலத்துல கிரைஸ்ட் அப்படிங்கிறோம். இப்போ இந்த இடத்துல வந்து இந்த விஷயத்தை அறிவு எல்லாருக்குமே இருக்கும். அதாவது கிரைஸ்ட் அப்படிங்கிறது அவருடைய அடைமொழி சொல், அவருடைய இயற்பெயர் அல்ல. சரிங்களா? இப்போ இந்த இடத்துல அவர் என்ன சொல்றாரு? கிறிஸ்து என்று அழைக்கப்படுகிற இயேசு அவருடைய சுவிசேஷம்னு சொல்லிட்டார். ஆனா இந்த சுவிசேஷத்துல, Barnabas சுவிசேஷத்துல இந்த விஷயத்தை தெரியாம, இந்த கிறிஸ்து என்பதையும் மேசியா என்பதையும் தெரியாம அவர் ஒரு விஷயத்தை வளரிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த Barnabas சுவிசேஷத்துல சொல்லப்படுகிறது என்ன அப்படின்னு பாருங்க. 42வது அத்தியாயத்துல I am not the Messiah அப்படின்னு இயேசு சொல்றாராம். நான் வந்து மேசியா இல்லை அப்படின்னு இயேசு சொல்றாராம். இது 42வது அத்தியாயத்துல சொல்லப்படுது. அப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த அதிகாரத்தை ஆரம்பிக்கும் போதே, இந்த சுவிசேஷத்தை எழுத ஆரம்பிக்கும் போதே கிறிஸ்து என்று அழைக்கப்பட்ட இயேசுனுடைய சுவிசேஷம்னு ஆரம்பிச்சுட்டு இந்த சுவிசேஷத்துக்குள்ளேயே நான் வந்து மெஸ்ஸியா இல்லைன்னு சொன்னாராம். I am not a Messiah அப்படின்னு சொல்றாராம். இதுவே வந்து ஒரு அடிப்படையில ஒரு சின்ன நாலேஜ் கூட இல்லாதவர், அதாவது இயேசுடைய சீடர்கள் கூட இல்லை, ஒரு அடிப்படையா அந்த வேதங்களை குறிச்சோ அந்த மொழியை குறிச்சோ ஒரு அடிப்படை நாலேஜ் இல்லாத ஒரு மனுஷன் எழுதுனது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிக முக்கியமான ஆதாரமா இருக்கு. என்ன அப்படின்னா, மெஸ்ஸியா அப்படிங்கிறதுக்கான கிரேக்க பதம் தான் கிரைஸ்ட், அதைத்தான் நம்ம கிறிஸ்துங்கிறோம். அப்போ இது கூட தெரியல இந்த புத்தகத்தை எழுதினவருக்கு அப்படின்னும் போது இவர் எப்படி இயேசுடைய கூட இருந்தவரா இருக்க முடியும் அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் கேள்வி. இப்போ இதை வந்து இதே கிரைஸ்ட் அப்படிங்கிற வார்த்தையை அரபியில மசீஹ் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க நம்மளை எதிர்க்கிறவங்க கூட இயேசுவை சொல்லும் போது ஈசா மசீஹ் அப்படின்னு தான் சொல்றாங்க. இந்த மசீங்கிற வேர்டு கிரைஸ்ட்ன்ற வேர்டு தான், மசீகாங்கிற வேர்டு தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவர்களுடைய வேத புத்தகத்துல கூட மசீஹுங்கிற பதத்தோட தான் இயேசுவை அழைக்கிறாங்க. அப்போ அதுல யாருமே மறுக்கல. ஆனா இந்த புத்தகத்துல என்ன சொல்றாருன்னா, இயேசு நான் மசியா இல்லை அப்படின்னு சொன்னாருன்னு சொல்றாங்க. அப்போ எவ்வளவு ஒரு அடிப்படையான நாலேஜ் இல்லாத ஒரு நபர் எழுதிய புத்தகத்தை இன்னைக்கு வந்து என்ன பண்றாங்க, நமக்கு எதிராக பேசக்கூடியவர்கள் தங்களுடைய ஆதாரங்களாக காண்பித்துக் கொண்டிருக்கிறார். இதை நம்ம வந்து முதல்ல என்ன பண்ணணும், தெரிந்து கொள்ளணும். அதாவது மசீஹ் என்பது கிறிஸ்து என்ற வார்த்தையினுடைய எபிரேய சொல். அதாவது மசீஹ்ங்கிறது அரபி சொல், மசியா அப்படிங்கிறது கிறிஸ்து என்ற வார்த்தையினுடைய எபிரேய சொல். இதை புரிஞ்சுக்காம தான் ஒரு மனிதர் ஒரு புத்தகத்தை எழுதுகிறார் அப்படின்னா இதை வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். அவர் வந்து இவ்வளவு தூரம் அடிப்படையான நாலேஜ் இல்லாதவராக இருந்தார் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுக்கு அடுத்தபடியா நாம வந்து இன்னொரு விஷயத்தை பார்க்குறோம். நான் சொன்னேன் இப்போ இந்த மெஸ்ஸிகா, மசீஹ் அல்லது கிரைஸ்ட் இந்த விஷயத்தை பத்தி பார்த்தோம். இந்த நபருடைய இன்னொரு இது வந்து இறையியல் சம்பந்தமான ஒரு விஷயம், ஒரு மொழியியல் சம்பந்தமான ஒரு விஷயம். இந்த அடிப்படை மொழியியல் கூட தெரியாத ஒரு நபராக தான் இந்த ஆள் இருந்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இது எழுதின நபர்.
இப்ப ரெண்டாவது ஒரு விஷயத்தை நம்ம இங்க பார்க்கிறோம். அதாவது என்னன்னா, அவர் அந்த 20வது அத்தியாயத்துல ஒரு விஷயத்தை சொல்றார். கடலில் இயேசு செய்த அற்புதம் மற்றும் ஒரு தீர்க்கதரிசி எங்கு ஏற்றுக்கொள்ளப்படுவார் என்று இயேசு கூறுதல். இயேசு கலிலேயா கடலுக்கு சென்றார். அங்கிருந்து நாசரேத் என்னும் ஊருக்கு செல்லும் படகு ஏறினார். அவர் பயணித்த போது படகு மூழ்கி போகும் அளவிற்கு கடலில் பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்டது. என்ன சொல்றாருன்னா, கலிலேயா கடலுக்கு சென்றார், அங்கிருந்து நாசரேத் என்னும் ஊருக்கு செல்லும் படகு ஏறினார். அவர் பயணித்த போது படகு மூழ்கி போகும் அளவுக்கு கடலில் பெரும் கொந்தளிப்பு உண்டாயிற்று. இதை நீங்க படிக்கிறீங்க, நான் படிக்கிறேன், ரொம்ப சாதாரணமா நம்ம யோசிப்போம், என்னடா அவர் சொல்றாரு அப்படிங்கிற விஷயம் நம்ம பெருசா திங்க் பண்ண மாட்டோம். ஆனா ஒரு இஸ்ரேல் தேசத்துல இருக்கிறவன் இந்த வசனத்தை படிச்சானா சிரிச்சிருவான். ஏன் சிரிச்சிருவான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஒரு புவியியல் அமைப்பின்படி தப்பான ஒரு விஷயமா இருக்கும். எப்படி அப்படின்னா, உதாரணத்துக்கு இப்போ நீங்க தூத்துக்குடி துறைமுகத்திலிருந்து ஒருத்தர் கப்பல் ஏறி கோயம்புத்தூருக்கு போனார்னு சொன்னா எப்படி இருக்கும்? தூத்துக்குடியில இருந்து துறைமுகம் இருக்கு, இல்ல சென்னையில இருந்து துறைமுகத்திலிருந்து ஒருத்தர் கப்பல் ஏறி ஊட்டிக்கு போனார், இல்ல கோயம்புத்தூருக்கு போனார்னு சொன்னா அவரை நீங்க வேடிக்கையா பார்ப்பீங்களா இல்லையான்ற நீங்க சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா கலிலேயா கடல்ல இருந்து நாசரேத் வந்து ஏறக்குறைய 347 மீட்டர் ஏறக்குறைய கடல் மட்டத்திலிருந்து உயரமான பகுதி நாசரேத். கலிலேயா வந்து கடல் பகுதியில் இருக்கு, கெனசரேத்து கடல் பகுதியில் இருக்கு. இவர் இங்கிருந்து படகு ஏறி எப்படி நாசரேத்துக்கு போக முடியும்? அப்ப என்னன்னா, அந்த நாட்டை பற்றி தெரியாத, அந்த நாட்டினுடைய புவியியல் அமைப்பை பற்றி தெரியாத ஒருத்தர் இது எழுதியிருக்கார் அப்படிங்கிறது இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். அப்ப பாருங்க, எவ்வளவு ஒரு பொய்யை வந்து துணிந்து எழுதுகிறார். அந்த நாடே என்னன்னு தெரியாது. கண்டிப்பா அவருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவர் அந்த
அறகுறையா ஏதோ சில ஊர் பேரு அவருக்கு
தெரிஞ்சிருச்சு, சில வேதாகம வசனங்களை கேள்விப்பட்டிருக்காங்க.
யாரோ சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
கரெக்ட் நீங்க சொன்னது. அதாவது ஏதோ சில விஷயங்களை கேள்விப்பட்டுட்டு அவராக ஒரு புத்தகத்தை எழுத ஆரம்பிக்கிறாரு. கலிலேயாவில் படகு ஏறி அவர் நாசரேத்துக்கு போனார்.
இல்ல, இத மாதிரி வாதத்தை வைக்கிறவங்களே யோசிக்கணும். ஏன்னா அது அவங்களுக்கு பழகி போச்சு. எங்கேயோ கேட்ட கதையை வச்சு இப்போ படிச்சு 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 இப்போ Barnabas சுவிசேஷத்தையும் அதே கண்ணோக்கோடு தான் பார்க்குறாங்க.
அதுதான் அதுதான். அதாவது ஒரு அடிப்படை விஷயத்தை கூட கொஞ்சம் சிந்திக்காத ஒரு புத்தகமாக தான் இருக்கு. அதாவது அவர் நாசரேத்துக்கு வந்து அற்புதம்லாம் செஞ்சுட்டு மறுபடியும் படகு ஏறி கலிலேயாவுக்கு போயிட்டாராம், கெனசரேத்துக்கு போறாரு அப்படின்னு. இந்த 21 அதிகாரத்தில் அதையும் சொல்லுது, அவர் வந்து அற்புதம்லாம் செஞ்சுட்டு மறுபடியும் படகு ஏறி போயிட்டாரு. அப்போ எவ்வளவு ஒரு அடிப்படை நாலேஜ் இல்லாத ஒரு புத்தகத்தை கொண்டு வந்து வேதத்துக்கு எதிராக, பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் அற்புதமானவைகள். அது அவர்கள் இயேசுவோடு கூட இருந்தவர்கள், இயேசுவை பார்த்தவங்க எழுதுனது, இயேசுவை தொட்டு பார்த்தவங்க எழுதுனது அப்படின்னு சொல்லி அதுல இருந்து நம்ம அழகா தெரிந்து கொள்ள முடியும். ஆனா இது அப்பட்டமாகவே கலிலேயா இருக்கக்கூடியது கடல் பகுதி, நாசரேத் இருக்கிறது மலைப்பகுதி. ரெண்டுக்கும் நடுவில் வந்து சம்பந்தமே இல்லை. 340 கடல் மட்டத்திலேருந்து 347 கிலோ மீட்டர் வந்து உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பட்டணத்துக்கு அவர் படகுல போறான்னு எழுதி வச்சிருக்காங்க. அப்ப இதை படித்தாலே தெரிஞ்சிடும், இந்த புத்தகம் இயேசுவோடு வாழ்ந்தவர்கள் எழுதல, வேற யாரோ அந்த ஊரை பத்தியே தெரியாத ஒரு நபர் எழுதின ஒரு புத்தகம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ரெண்டு விஷயங்களை நம்ம பார்த்தோன்னே, மூணாவது இன்னொரு விஷயம் ஹிஸ்டரி. இப்போ நம்ம வந்து முதல்ல பார்த்தோம் இறையியல் சம்பந்தமா மொழியியல்ல அறியாமையில் இருந்தார் அப்படின்னு. ரெண்டாவது புவியியல் அடிப்படையில் அந்த ஊரை பற்றியே தெரியாத ஒரு ஆள் தான் அந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தோம். மூணாவது வரலாறு தெரியாத ஒரு ஆள் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இதுல இருந்து பார்க்க முடியும். Barnabas சுவிசேஷத்துல அத்தியாயம் 3ல வந்து என்ன சொல்லப்படுதுன்னா, ஏரோது மன்னன் ஏரோது மகா ஏரோதும் அப்புறம் பார்த்தீங்கன்னா அகஸ்டஸ் சீசர் காலத்துல ஏரோதும் பிலாத்துவும் வந்து ஆட்சி செய்திருந்தார்கள். அப்பொழுது பிரதான ஆசாரியர்களாக அண்ணாவும் காய்ப்பாகவும் இருந்தார்கள் அப்படின்னு அங்கே சொல்லப்படுகிறத பார்க்கும். அதாவது அகஸ்டஸ் சீசர் காலத்துல ஏரோதுவும் பிலாத்துவும் ஆட்சி செய்தார்கள், அவர் காலத்துல அண்ணாவும் காய்ப்பாவும் இருந்தார்கள் அப்படிங்கிறதான் வந்து அந்த வசனம் சொல்றதை பார்க்குறோம். இப்போ குறிப்பாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ரோம சக்கரவர்த்தியாக அகஸ்டஸ் சீசர் வந்து எப்போ இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிமு 27ல இருந்து கிபி 14 வரைக்கும் ஆட்சியில் இருந்திருக்கிறார். ஏரோது ராஜா, அதாவது இந்த எருசலேம் தேவாலயத்தை கட்டின ஏரோது ராஜா பார்த்தீங்கன்னா கிமு 37ல இருந்து கிபி 4 அல்லது கிபி 1 வரைக்கும் தான் அவர் வந்து யூதேயா பகுதிகளை அரசாண்டு இருக்கிறார். பிலாத்து வந்து பார்த்தீங்கன்னா கிபி 26ல இருந்து கிபி 36 வரைக்கும் கவர்னராக இருந்திருக்கிறார். அண்ணாவும் காய்ப்பா, அதாவது காய்ப்பா பிரதான ஆசாரியராக எப்போ இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா கிபி 18ல இருந்து கிபி 36 வரைக்கும் இருந்திருக்கிறார். இதுல மிக முக்கியமாக நம்ம அறிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டால், அகஸ்டஸ் சீசர் காலத்துல ஏரோது அரசராக இருக்கும்போது பிலாத்து அங்கே கவர்னராக இல்லவே இல்லை. பிலாத்து வந்து இயேசு கிறிஸ்துவுடைய பிற்காலத்தில், அதாவது இயேசு ஊழியத்துக்கு வந்து அவர் சிலுவையில் அறையப்பட போகிற காலத்துல தான் அவர் வந்து யூதேயாவுடைய கவர்னராக இருக்கிறார், அந்த இதுல கவர்னராக இருக்கிறார். ஆனா ஏரோது ராஜா எப்போ அரசராக இருந்தார்னா இயேசு பிறக்கும் போது. அவர் ஏரோது ராஜா இயேசு பிறந்த டைம்ல வந்து அரசராக இருக்கிறத பார்க்குறோம். அப்போ இது ரெண்டும் சரியா உணராம அவர் சொல்லும்போது என்ன சொல்றாரு, அகஸ்டஸ் சீசருடைய காலத்துல இவர் வந்து ஏரோது ராஜாவா இருந்தாரு, பிலிப்பு வந்து கவர்னரா இருக்கிறாரு, அடிஷனலா அண்ணாவையும் காய்ப்பாவையும் சொல்றாரு. அப்போ வரலாற்று அடிப்படையில பார்க்கும்போதும் பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு முரண்பாடு. ஏன்னா ஏரோது காலத்துக்கும் பிலாத்து காலத்துக்கும் ஏறக்குறைய 25 வருஷம் வித்தியாசம் இருக்கிறது. அப்போ இது ஏன் இந்த தவறுகள்லாம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நபருக்கும் இயேசுவுக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. இந்த நபருக்கும் இயேசு வாழ்ந்த இடத்துக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. இந்த நபருக்கும் இயேசு வாழ்ந்த காலத்துக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. அதனால இவர் எங்கேயோ உட்கார்ந்துக்கிட்டு இயேசுவுடைய கதையை எழுதுறதுக்கு முயற்சி பண்றாரு. ஏன் அப்படின்னா தன்னுடைய வேத புத்தகத்தை காப்பாத்துறதுக்கு.
இது ரொம்ப புரிஞ்சுக்கணும். நம்ம இது யாரோ எழுதுனாங்கன்னு நம்ம சொல்லலை. இது யார் எழுதுனாங்க அப்படின்னா, ஒரு வேத புத்தகத்துல ஒரு விஷயத்தை எழுதி வச்சுக்கிட்டு அதை உண்மைப்படுத்துவதற்காக இயேசுவின் பெயரால் பொய்யான ஒரு புத்தகத்தை எழுதுறதுக்கு தயாராகிறாங்க. யாரோ ஒரு ஆள் செஞ்சுட்டான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆள் ஏதோ மதப்பற்றாளன் தன்னோட மத புத்தகத்தை காப்பாத்துறதுக்காக வேறொரு மத சம்பந்தப்பட்ட புத்தகத்தை அவங்க பேர்ல எழுதி வைக்கிறதுங்கிறது எவ்வளோ ஒரு பெரிய குற்றம். அவன் செஞ்சது கூட பரவாயில்ல, இன்னைக்கு இருக்கிறவர்கள் அந்த புத்தகத்தை எடுத்து வச்சு ஆதாரம் காமிக்கிறாங்க அப்படின்னும் போது அவர்கள் அவனுடைய குற்றத்துக்கு இவர்கள் துணை போறாங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு இவங்க புத்தகங்கள்ல இவங்களுடைய மொழிபெயர்ப்புகள்ல இவங்க வந்து இந்த புத்தகத்தை எடுத்து வச்சு ஆதாரம் காமிக்கிறாங்கன்னு போது இவர்கள் எவ்வளவு பொய்யர்களாக இருக்கிறாங்கன்னு யோசிச்சு பாருங்க. அந்த பொய்யர்களுக்கு துணை போகிற இவங்க எவ்வளவு பெரிய பொய்யை வந்து மக்கள்கிட்ட துணிஞ்சு சொல்றாங்க. அப்ப இதுவே போதும் உங்களுடைய நீங்க பின்பற்றக்கூடிய மார்க்கம் வந்து பொய்யானது அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய ஆதாரமா மாறி போகுது. ஒரு அந்த இயேசு வாழ்ந்த காலத்துல இருக்கக்கூடிய அந்த மொழியியல் அமைப்பு என்னன்னு தெரியல, ஒரு மொழியில என்ன சொல்லப்படும் அது இன்னொரு மொழியில என்ன சொல்லப்படுதுங்கிற ஒரு விஷயம் கூட அவனுக்கு தெரியப்படலை. உங்களுடைய வேத புத்தகத்துக்கே முரணா பேசுறார், அது கூட நீங்க வந்து தெரிஞ்சுக்கல. அதுக்கு அடுத்தது இயேசு வாழ்ந்த காலத்தினுடைய புவியியல் அமைப்பு, அவர் வாழ்ந்த இடத்துக்கும் அங்கிருந்த கடற்கரைக்கும் அங்கிருந்த மலை பிரதேசத்துக்கும் வித்தியாசம் தெரியல. அதே மாதிரி வரலாற்று அடிப்படையில ஒரு ராஜா எந்த காலத்துல வாழ்ந்தான்றது கூட வரலாற்றுக்கு வித்தியாசமாக அப்பட்டமாக, அதாவது BIBLE ல இதெல்லாம் தெளிவா இருக்கு, BIBLE ல இந்த விஷயங்கள் எல்லாமே தெளிவா இருக்கும்போது இதுக்கு அப்பட்டமாக நீங்க என்ன பண்றீங்க, தப்பான ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்கிறத பாக்குறோம். இப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, போலியான ஒரு புத்தகங்களை வச்சு ஒரு காலத்துல வந்து என்ன பண்ண முடியாது, வேத வசனங்களை நீங்க மறைக்கவே முடியாது. அப்ப வேத வசனங்களுக்கு எதிராக இவர்கள் இது போன்ற எத்தனையோ போலித்தனமான காரியங்களை செய்த போதும் சத்திய வேதத்துக்கு முன்பாக இவைகள் நிற்கவே முடியாது அப்படிங்கிறதான். சொல்லப்போனா ஒரு சூரியனை கண்ட பனி போலதான் உருகி போகணும். ஏன்னா வேத வசனத்துக்கு எதிராக எத்தனையோ பேர் எழும்புனாங்க, எத்தனையோ காரியங்களை கொண்டு வந்தாங்க. ஆனால் இன்றைக்கு ஒருத்தருமே கிடையாது. இன்னைக்கு எத்தனை பேர் எழும்பி வந்த போதும் அவர்கள் இன்றைக்கு இல்லை. அதே போலதான் இவர்களும் இன்னைக்கு இந்த சுவிசேஷன் சொல்லிட்டு இதை தூக்கிட்டு வந்துட்டு அதுல வேற குறிப்பா என்ன சொல்லுவாங்கன்னா, 1500 வருஷத்துக்கு முன்னாடி BIBLE கிடைச்சிருச்சு, 1500 முன்னாடி BIBLE கிடைச்சிருச்சு, இந்த BIBLE ல தான் இதுதான் கரெக்டான BIBLE, எல்லாமே பொய். அது கிமு 1200ல இருந்து 1400க்கு உட்பட்டு எழுதப்பட்ட புத்தகம். அந்த புத்தகத்தை எடுத்து வந்துட்டு 1500 வருஷத்துக்கு முன்னாடி புத்தகம் கிடைச்சிருச்சு அப்படின்னு பொய்யாக அப்பட்டமாக அவர்கள் பேசுகிறது நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம கேட்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா சில வாதங்களை எடுத்து வைக்கிறாங்க. நாங்கள் இந்த சிலுவை மரணத்தை மட்டும் தான் பார்க்குறோம், அது மட்டும் தான் சரியா இருக்கு, மற்றதெல்லாம் மாத்திட்டாங்க அப்படின்னு. எழுதுனதே உங்கால் தான் அப்படிங்கிறோம். எழுதுனதே உங்கால் தான், பேரை மட்டும் என்ன பண்ணிருக்கிறாரு, எங்க பேரை போட்டு வச்சிருக்கிறாரு. அப்போ நாமும் வந்து ஒரு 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 யாரோ ஒருத்தரோட பேரை போட்டு உங்க புத்தகம் எதுன்னு சொல்லி எழுதுனா ஒத்துக்குவாங்களா? இது தவறு. அதாவது இது வந்து அப்பட்டமான பொய். ஒரு காலத்திலும் பொய்கள் வந்து தேவனுடைய வார்த்தைகளை அழிக்க முடியாது, தேவ சத்தியத்துக்கு எதிராக நிற்க முடியாது அப்படிங்கிறத நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கிறோம்.
நீங்க சொன்ன மாதிரி அந்த நபர் வந்து கண்டிப்பா இந்த தேசத்தை பார்த்திருக்க மாட்டாரு, JESUS வை எங்கேயோ கேள்விப்பட்டிருக்க வேண்டும், அல்லது யாரோ சொன்னதை வைத்து அவர் இப்படி ஒரு புத்தகத்தை எழுதியிருப்பார். உண்மையை நான் நினைக்கிற சத்தியத்தை அறிகிற அறிவை இவர்கள் அடைவார்கள் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டாவது நம்முடைய அன்பு சகோதர சகோதரிகள் அந்த சத்தியத்தை அறிந்து கொள்ளட்டும்.
நிச்சயமான நிச்சயம்.
கர்த்தர் உதவி செய்வார். எனக்கு அருமையானவர்களே, வேதம் சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இன்னைக்கு ஒருவேளை எத்தனையோ கட்டுக்கதைகள் நிறையா இருக்கு. ஒரு நாள் ஒரு சகோதரன் யூடியூப்ல பார்த்தேன் அப்படின்னு சொல்றார். சமீபத்தில் ஒரு பெரிய ஒரு பாடலாசிரியர் யூடியூப்ல நான் படித்தேன், பார்த்தேன், JESUS உயிர் தழலை அப்படின்றார். யூடியூப்ல நீங்களும் ஏற்றலாம், நானும் ஏற்றலாம். ஆனால் உண்மையில் என்ன நடந்தது? ஒரு நல்ல ஒரு உண்மையான ஞானம் உள்ள உடையவர்கள் அப்படி பேச மாட்டாங்க. நீங்க அறிந்து கொள்ளுங்க, தேடுங்க, தேடுங்க, என்னை தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள் என்று JESUS சொன்னார். தேடுங்கள், ஆண்டவரை தேடுங்க, நிச்சயமா அவர் உங்களுக்கு தம்மை வெளிப்படுத்துவார். அதுக்காக தான் இந்த உலகத்துக்கு வந்தார். அவர் உங்களுக்கு வெளிப்படுத்தக்கூடாதுன்றது அவருடைய சித்தம் அல்ல. உங்களுக்கு தம்மை வெளிப்படுத்துவார். தேடுங்க, அவர் அறிந்து கொள்ளணுன்ற இருதயத்தோட தேடுங்க. நிச்சயம் நீங்கள் கண்டடைவீர்கள். நிச்சயம் அந்த விடுதலையை நீங்கள் காண்பீர்கள். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, யார் யாரெல்லாம் இந்த இரவு உம்மை நோக்கி, உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிறார்களோ ஒவ்வொருவருக்கும் அந்த விடுதலையை தாரும். ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, தீராத வியாதியிலிருந்து ஒரு விடுதலை தாரும். உடைய பிள்ளைகளுக்கு வேண்டிய கிருபையை கட்டளையிடும். கர்த்தர் உடைய பிள்ளைகளை தொடும், சுகமாக்கும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். பாவத்தோடு போராடி கொண்டிருக்கிற, விடுதலை இல்லாமல் தவிக்கிற யாராயிருந்தாலும் உம்முடைய வசனத்தை அனுப்பி குணமாக்குகிற கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்காய் உம்முடைய ரத்தத்தை சிந்தின தேவன் அல்லவா, உம்முடைய பிள்ளைகளை மன்னித்தருளும், கழுவியருளும், பரிசுத்தப்படுத்தும். நித்திய ஜீவனுக்குரிய அந்த நிச்சயத்தை உமது பிள்ளைகளுக்கு தந்தருளும். தொடர்ந்து உம்முடைய நாம மகிமைப்பட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். இன்னும் JESUS அறிந்து கொள்ள விரும்பினா எங்களோடு தொடர்பு கொள்ளுங்க. கிறிஸ்தவ அல்லாதவர்களுக்கு இலவச வேத புத்தகத்தை நாங்கள் அனுப்பி தருகிறோம். நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். கிறிஸ்தவம் மதம் அல்ல, அது இனிய அனுபவம். God bless you.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: post box number 6969, Alvar Thirunagar, Chennai.